அவனிடமிருந்து இதை துளியும் எதிர்பார்க்காதவள் அவனிடம் இருந்து விலகி போக முயற்சி செய்ய விக்ரமோ தன் இரண்டு கைகளாலும் அவளை லாக் செய்து விட்டான். எந்த பக்கம் தப்பிக்க நினைத்தாலும் விக்ரம் அவளை விடுவதாகவே இல்லை. ஒரு கட்டத்திற்கு மேல் போராடி பார்த்தவள் சலித்து போய் அவனுக்கு நேருக்கு நேராய் நிற்க ஆரம்பித்தாள். அவளிடம் இன்னும் தனது நெருக்கத்தை அதிகரித்தவன் தன்னுடைய இதழ்களை அவள் இதழ்களை நோக்கி சென்றான். அதை கண்டவளின் இதயம் படபடவென துடித்தது. ஒருவித பயத்தில் கண்கள் அப்பொழுது அவளையும் அறியாமல் மூடிக்கொண்டது. ஒரு கட்டத்திற்கு மேல் அவளின் அவஸ்தைகளை அதிகரிக்காமல் சிரித்துக்கொண்டே அவள் நெற்றியில் முத்தமிட அப்போதுதான் சுரபிக்கு அவளுக்குள் இருந்த பதட்டம் குறைய ஆரம்பித்தது. கண்களை மெல்ல திறந்து அழகாக சிரித்தவள் அவன் மார்பில் மீது கை வைத்து தன் மொத்த பலத்தையும் செலுத்தி அவனை தள்ளிவிட்டவள் அங்கிருந்து குடுகுடுவென கீழே ஓட ஆரம்பித்தாள். என்ன பேபி, இவ்வளோ சீக்கிரமா ஓடி வந்துட்ட? நான் என்னென்னவோ எக்ஸ்பெக்ட் பண்ண தெரியுமா என்று சொன்னவாறே கீழே வந்தான் விக்ரம். அவனை பார்வையால் மிரட்டியவள் அவன் காதை திருகி, இந்த மாதிரி ஏதாவது நினைப்போட என்கிட்ட வந்த உன்னை தொலைச்சிடுவேன், இதுவே ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் டைமா இருக்கட்டும், புரியுதா என்று செல்லமாக மிரட்டிவிட்டு அவனை சாப்பிடுவதற்காக அழைத்தாள். ஆமா பேபி, நீ சொல்லவும் தான் எனக்கு பசி இருக்கிற ஞாபகமே வருது. இத்தனை நேரமும் உன் அழகுல மயங்கி இருந்ததுனால எனக்கு எதுவுமே தெரியல. வா சீக்கிரமா போய் சாப்பிடலாம், ரொம்ப பசிக்குது என்று அவன் சொன்னான். உடனே சுரபி வேகமாக ஒரு பிளேட்டை எடுத்து அதில் சாப்பாட்டை போட்டு அவனுக்கு பரிமாற இந்த புதுவித அனுபவம் அவனுக்கு அளவில்லா சந்தோஷத்தை கொடுத்தது. என்ன பேபி, நீ ஏன் இதை பண்ற? இங்க வா, வந்து உக்காரு, இன்னொரு பிளேட் எடுத்து நீயும் சாப்பிடு என்று அவன் சொன்னதுதான் தாமதம். அவன் ஏதோ சொல்லக்கூடாததை சொன்னது போல் அவனை கோபமாக முறைத்தவள் மூக்கை சுளித்து பழித்து காட்டி வேறு பக்கமாக திரும்பி அமர்ந்து கொண்டாள். என்னாச்சு இவளுக்கு? இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்தா? சாப்பிடுன்னு தானே சொன்ன, அது ஒரு தப்பா? அதுக்கு எதுக்கு இந்த அளவுக்கு கோவிச்சுக்கிறா என்று அவன் யோசித்தவாறே இரண்டு வாய் எடுத்து சாப்பிட்டவன் அடுத்த வாயை எடுத்து அவளுக்கு ஊட்ட அத்தனை நேரம் அவளுக்குள் இருந்த கோபம் எங்கே போனது என்று தெரியவில்லை. அனைத்தும் சுக்கு நூறாக உடைந்து விட்டது. சிரித்தவாறே அவன் ஊட்டிவிட்ட சாப்பாட்டை வாங்கி சாப்பிட்டாள். என்னாச்சு இவளுக்கு? இப்பதான் என் மேல கோபமா இருந்தா, பட் இப்ப திடீர்னு சாப்பாடு ஊட்டினதும் நார்மல் ஆயிட்டா? அட கடவுளே, இந்த பொண்ணுங்களை பத்தி ஒண்ணுமே புரிஞ்சிக்க முடியல. எல்லாரும் சொல்ற மாதிரி பொண்ணுங்க ஒரு புரியாத புதிர்தான் போல என்று தனக்குத்தானே நினைத்தவன் சுரபி எதற்காக கோபப்பட்டாள் என்பதை ஒரு கட்டத்திற்கு மேல் புரிந்து கொண்டு சிரித்தவாறே தான் ஒரு வாய் அவள் ஒரு வாய் என்று இருவரும் சாப்பிட்டு முடித்தனர். அதன் பின் விக்ரம் அவளை மீண்டும் பால்கனிக்கு அழைத்து சென்று, உண்மையாவே எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா பேபி?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அழகான இந்த நைட்ல மனசுக்கு பிடிச்ச மாதிரி உன் கூட நின்றுட்டு இந்த நைட்டை இவ்வளவு அழகா ஸ்பெண்ட் பண்றதை நினைச்சா எனக்கு ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. இப்படி ஒரு அழகான நைட்டை கொடுத்ததுக்கு ரொம்ப thanks baby என்று அவன் சொல்ல, ஓகே ஓகே சார், ரொமான்டிக் மூட்ல இருந்து நார்மல் மூடுக்கு வாங்க, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் என்று சொன்னாள் சுரபி. என்ன விஷயம் பேபி என்று அவன் கேட்க, பிராண்ட் நேம் பத்தி நீ என்ன முடிவு பண்ணிருக்க விக்ரம் என்று அவள் கேட்க, இதுல சொல்றதுக்கு என்ன இருக்கு பேபி, நான் தான் உன்கிட்ட ஆல்ரெடி சொல்லிட்டேனே பிராண்ட் நேமை மாத்திக்கலாம்னு. இப்ப இல்லைனாலும் எப்பயுமே அந்த தீனதயாளன் இல்ல யஷ்வந்தோ இல்ல அவங்கள போல உங்க ஃபேமிலியில இருக்க மற்ற ஆளுங்களோ இதே மாதிரி உன்கிட்ட வந்து பிரச்சனை பண்ண மாட்டாங்கன்னு என்ன இருக்கு? எதுக்கு இந்த வம்பு? நீ புருஷோத்தமன் குடும்பத்து பொண்ணுன்னு உனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதை உன் கம்பெனிக்கு நேமா வச்சுதான் நீ அதை வெளியே காட்டணுமா என்ன? நீ ஒரு நல்ல நிலைமைக்கு வந்ததும் கூட புருஷோத்தமன் வீட்டு பொண்ணுன்னு நீ வெளிப்படையா எல்லாருக்கும் தெரிவிக்கலாம். ஸோ எந்த ஒரு ஒரியும் பண்ணிக்காத, உனக்கு பிடிச்ச ஒரு நேமை செலக்ட் பண்ணு, அதுவே செட் பண்ணிக்கோ என்று அவன் சொல்ல, நீ சொல்றது எனக்கு புரியுது விக்ரம், பட் அது என்ன நேம் வைக்கணும்னு தான் எனக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கு. உனக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது நேம் இருந்துச்சுன்னா சொல்லு, நான் அதையே நம்ம கம்பெனிக்கு வச்சிடுறேன் என்று அவள் கேட்க, எனக்கு பிடிச்ச நேம் என்று அவன் யோசிக்க, விக்ரம் பிடிச்ச ஒரு நேம் சொல்ல சொன்னா எதுக்கு இந்த அளவுக்கு யோசிக்கிற? உனக்கு பிடிச்ச பேருன்னு எதுவுமே இல்லையா என்று கேட்ட அவளின் கண்களில் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருப்பதை அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. என்ன பேபி நீ இப்படி சொல்லிட்ட? எனக்கு ரொம்ப பிடிச்ச பேர் இருக்கு. ஒன்று என் அம்மாவோட பேரு சரண்யா, அண்டு அவங்களோட இடத்த ஃபில் பண்ண வந்த என்னோட ஒய்ஃபான உன்னோட பேர் சுரபி என்று அவன் சொல்ல, அதை கேட்டவளின் மனதிற்குள் அத்தனை ஒரு சந்தோஷம். உடனே அவனை கட்டி அணைத்து கொள்ள நினைத்தது அவள் மனது. ஆனால் வெட்கமும் கூச்சமும் அதை தடுத்தது. அதனால் அவன் கைகளை இறுக பற்றி கொண்டாள். இந்த கம்பெனியை நல்ல லெவலுக்கு எடுத்து ரன் பண்ண போறது நீதான் பேபி. உன்கிட்ட இருக்கிற எல்லா டேலண்ட்டையும் இதில் எக்ஸ்போஸ் பண்ணி இந்த மொத்த கம்பெனியும் ஆள போற மகாராணி நீ. ஸோ இந்த கம்பெனிக்கு உன் பேரை வச்சா என்ன தப்பு? வேற யாருனாலையும் எப்பவும் வந்து உன்கிட்ட தகராறு பண்ண முடியாதுல்ல. தயங்காம சுரபி ஆர்னமெண்ட்ஸ்னு கம்பெனிக்கு பேர் வச்சிடு பேபி என்று சொன்னான் விக்ரம். அவளுக்கும் இந்த யோசனை சரி என்று தான் பட்டது. நீ சொல்றது எனக்கும் சரின்னு தான் தோணுது விக்ரம். இதனால எந்த ஒரு பிரச்சனையுமே வராது தானே? யாருமே என்கிட்ட வந்து சண்டை போட முடியாதுல்ல? Because இது என்னோட பேரு. சூப்பர் விக்ரம் நீ என்று சொல்லி அவனது கன்னத்தை பிடித்து செல்லமாக கிள்ளினாள். என்ன பேபி நீ, நான் எவ்வளோ அழகான பேர் உனக்கு சொல்லியிருக்கேன், பட் இவ்வளவு சிம்பிளா ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லிட்டு இருக்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட கொடுத்த கிஃப்ட் மாதிரி ஏதாச்சும் கொடுத்தா நல்லா இருக்கும்ல என்று அவன் கிண்டலாக சொல்ல, ஹே விக்ரம் இங்க பாரு, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன்கிட்ட நான் சொன்னேன் இந்த மாதிரியெல்லாம் நீ பேசக்கூடாதுன்னு. நான் உன்கிட்ட இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். கம்பெனி நேம் மாத்தினதும் கையோட நான் பாம்பேக்கு போற மாதிரி இருக்கும்.
என்று அவள் சொல்ல விக்ரம் எதற்காக என்பதை போல் பார்த்தான். என்ன விக்ரம் இப்படி பார்க்குற? நான் தான் உன்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேனே, பாம்பேல இருக்கிற நேஷனல் ஜுவல்ஸ் அசோசியேட் ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்த போகுதுன்னு என்று அவள் சொல்ல, அட ஆமா பேபி, நான் மறந்துட்டேன், சாரி. இம்மீடியட்டா நீ நம்ம ரெண்டு பேருக்குமே டிக்கெட் புக் பண்ணிடு, நானும் உன் கூடவே வரேன். அவளும் ஓகே என்று சம்மதமாக தலை அசைத்தாள். அண்ட் இன்னொரு விஷயம் பேபி, நம்ம பாம்பேக்கு போனோம்னா அங்கே நமக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே கிடைக்கும். Because அங்கே என்னோட ஃப்ரெண்டு அபின்னு ஒருத்தர் இருக்காரு. அவரும் உன்ன மாதிரியே ஒரு ஆர்னமெண்ட்ஸ் கம்பெனி ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவர்கிட்ட இருந்து உன்னுடைய பிஸ்னஸ் ரீதியாகவும் உனக்கு நிறைய சப்போர்ட் கிடைக்கும் என்று அவன் சொல்ல, அதை கேட்ட சுரபியின் மனதிற்குள் விக்ரமின் மீது இருந்த புரியாத புதிர் சந்தேகம் மீண்டும் எழத் தொடங்கியது. இவனோட உண்மையான ஐடென்டிட்டி என்ன அப்படின்றத என்னால் இன்னும் கண்டுபிடிக்கவே முடியல. போன டைம் பாம்பேக்கு போயிட்டு வந்த பின்னாடி இவங்கிட்ட நிறைய சேஞ்சஸ் தெரிஞ்சிச்சு. இப்போ அவன் ஃப்ரெண்டு கிட்ட ஒரு ஃப்ரெண்டு இருக்கிறதா சொல்றான். அது மட்டும் இல்லாமல் பாம்பேல ஒரு ஜுவல்ஸ் கம்பெனி ரன் பண்றது சாதாரணமான விஷயம் கிடையாது. அப்படின்னா அவர் எவ்வளவு பெரிய ஆளா இருப்பாரு? அப்படிப்பட்ட ஒருத்தர் கூட விக்ரமுக்கு எப்படி ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சிருக்கும்? இவனுக்கு மட்டும் எப்படி ஹை லெவல்ல இருக்கிற இவ்வளவு ஃப்ரெண்ட்ஷிப் அமையுது? இவனுக்கு பின்னாடி ஏதாவது மர்மம் இருக்குதா என்று மீண்டும் தனக்குள் விக்ரமை நினைத்து பல கேள்விகள் கேட்டுக்கொள்ள ஆரம்பித்தாள். அப்பொழுது மெல்லிய காற்று ஒன்று அவள் சீலை திரையை விலக்கி அவள் இடையை வெளிச்சம் போட்டு காட்ட அதில் மாயமானவன் அதற்கு மேலும் அங்கே நிற்க முடியாமல் அவளிடம், பேபி இங்கேயே நீ ரொம்ப தீவிரமா திங்க் பண்ணிக்கிட்டே இரு, நான் வந்துடுறேன் என்று சொன்னவன், அப்பா முடியலடா சாமி, என்னமா அட்டாக் பண்றா என்று நினைத்து தலையை உலுக்கி கீழே வந்தவன் தனது மொபைலை எடுத்து ஆபீஸுக்கு கால் செய்தான். அவன் கால் செய்த முதல் ரிங்கிலேயே அவனது போனை அட்டன் செய்திருந்தான் அபி. அபி அண்ணா, நான் நெக்ஸ்ட் வீக் அங்க வருவேன். நேஷனல் ஜுவல்ஸ் அசோசியேஷன் மீட்டிங்ல சுரபி கம்பெனிக்கு பப்ளிசிட்டி ஏற்பாடு பண்ணு என்று விக்ரம் சொல்ல, என்ன சொல்ற விக்ரம், நெக்ஸ்ட் வீக் பாம்பே வரியா? அபி மிகவும் மகிழ்ச்சியுடன் கேட்டான். விக்ரமிடமிருந்து அவனுக்கு அழைப்பு நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்றுதான் வந்துள்ளது. அதனால் அவனுக்குள் இருந்த எக்ஸைட்மெண்ட்டை அவனால் தடுத்து நிறுத்த முடியவில்லை. அதனால் தன்னையும் மீறி சந்தோஷத்தில் கத்தி பேச ஆரம்பித்தான். விக்ரம், நீ சொல்றதெல்லாம் ரொம்ப சாதாரணமான விஷயம், நான் அதை பாத்துக்கிறேன் என்று சொன்னான் அபினவ். ஓகே, ரொம்ப சந்தோஷம் அபி அண்ணா என்று சொன்னான் விக்ரம். உண்மையில் அபினவின் திறமையில் விக்ரமிற்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அவனுக்கு ஏதாவது வேலையை ஒதுக்கி கொடுத்தால் அதை அவன் நிச்சயமாக திறமையாக செய்து முடிப்பான் என்ற ஒரு நம்பிக்கை விக்ரமிற்கு நிறையவே இருந்தது. ஆமா விக்ரம், நீங்க எப்போ வருவீங்க, என்னைக்கு எத்தனை மணிக்குன்னு எனக்கு கரெக்டா சொன்னா நான் உங்களுக்காக அங்க ஏர்போர்ட்ல வெயிட் பண்ணுவேன் என்று அபி கேட்க, ஐயோ அதெல்லாம் அவசியமே இல்லை, நான் அங்க வந்து டைரக்டா உங்ககிட்ட வந்துடுறேன், அப்படி இல்லையா நானே கால் பண்றேன் என்று விக்ரம் சொல்ல, ஓகே விக்ரம், கண்டிப்பா நீ எனக்கு கால் பண்ணுவேன்னு நம்புறேன் என்று சொன்னவன் தொடர்ந்து பேச ஆரம்பித்தான். விக்ரம், நீ முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருந்த அந்த விஷயத்தை பத்தி இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு தான் இருக்கு. எனக்கு கீழே இன்னும் நான் முக்கியமான ஒரு சிலரை அந்த வேலைக்காக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பட் பிரச்சனை இன்னும் ஒரு முடிவுக்கு வரல.
அதனால தான் இதுவரை நான் அதை பற்றி எதுவுமே உங்ககிட்ட சொல்லலை என்று சொன்னான் அபினவ். ஓகே, ஏதாவது இன்ஃபர்மேஷன் இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் டைம் நாம் மீட் பண்ணுறப்ப பேசிக்கலாம் என்று சொன்னான் விக்ரம். ஓகே விக்ரம் என்று அபி பணிவுடன் சொல்ல, அதன் பின் தனது ஃபோன் காலை கட் செய்தவன் தன்னை சுற்றி இருந்த ஆர்டிஃபிஷியல் பீச் போன்று அமைக்கப்பட்டிருந்த இடத்தில் உள்ள தண்ணீரை பார்த்து கொண்டே தனது இரவை கழிக்க முயற்சி செய்தான். சுரபியுடன் சற்று நேரத்திற்கு முன்பு நடந்த அழகிய தருணத்தை நினைத்தவாறு அவன் மனது இதமாக இருந்தது. பால்கனியில் நின்று கொண்டிருந்த சுரபியோ கீழே நின்ற விக்ரமை பார்த்தவாறு இருந்தாள். கீழே நின்று கொண்டிருந்த விக்ரமும் நிலவின் அழகை ரசிக்கும் சமயத்தில் எதர்ச்சியாக தன்னை பார்த்து கொண்டிருக்கும் சுரபியை பார்த்துவிட அதன் பின் அவனது பார்வையும் அவள் மீது இருந்து விலகாது இருந்தது. இப்படியே ஒருவருக்கொருவர் தூரமாக இருந்தாலும் அவர்களது மனது மிகவும் நெருக்கமாக தான் இருந்து கொண்டிருந்தது. இப்படியே இவர்கள் இருவரது இரவு பொழுதும் கழிய மறுநாள் காலை பொழுதில் வேகமாக கிளம்பியவர்கள் நேராக ரேணுகா சரவணன் அட்மிட் செய்திருக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு சென்றனர். ரேணுகா பெட்டில் படுத்திருக்க சரவணன் அவள் பக்கத்தில் இருந்த சோஃபாவில் அமர்ந்திருந்தார். அவர்கள் இருவரும் பேசி சிரித்துவாறு வருவதை பார்த்த அவர்களின் கோபம் இன்னும் அதிகமானது. எதுக்காக சுரபி இன்னும் நீ இவன் கூடவே இருக்கன்னு எனக்கு தெரியல. ஆல்ரெடி உன்னோட அம்மா உன்கிட்ட பலமுறை சொல்லிட்டா சீக்கிரமே அவனை டிவோர்ஸ் பண்ணுன்னு. அது மட்டும் இல்லாம நாங்களும் அவனை வீட்டை விட்டு துரத்திட்டோம். ஆனா நீ அதை கொஞ்சம் கூட மைண்ட்ல ஏத்திக்காம இப்படி அவனோட சுத்தி பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தா பப்ளிக்ல இதை பாக்குறவங்க முன்னாடி எங்களோட நல்ல நேம் என்ன ஆகுறது என்று சரவணன் சிறிது காட்டமாக கேட்க அவன் பேசியதை கேட்டு பதில் ஏதும் பேசாது பொறுமையாக தன் அப்பாவையே பார்த்தாள். என்ன விக்ரம், உனக்கு கொஞ்சம் கூட புத்தி வேணாமா? போன தடவை ரேணுகா உன்கிட்ட தெளிவா சொல்லிதானே அனுப்பி வச்சா. கண்டிப்பா நம்ம சுரபிக்கு நீ டைவர்ஸ் கொடுத்துதான் ஆகணும். ஏன் என் பொண்ணு பின்னாடியே போய் அவளுக்கு நீ கெட்ட பேர் வர வச்சு அவ வாழ்க்கையவே கெடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்க? இப்பெல்லாம் அவ எங்க பேச்சு எதையுமே கேட்கறது இல்ல. ஏன் சொல்லப்போனா அவ எங்களை பத்தி நினைக்கிறது கூட இல்ல. எந்நேரமும் இவ உன்னை பத்தி தான் நினைச்சுக்கிட்டு இருக்கா. இது எதுவுமே எனக்கு சரின்னு படல. தயவு செஞ்சு அவளை எங்க கூட அனுப்பிடு. என் பொண்ணை உன்னோட கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வந்துடாத. எங்க பொண்ணை மறுபடியும் எங்க கூடவே அனுப்பிடு. ஏன்னா எங்களுக்குன்னு இருக்கிறது ஒரே ஒரு ஆதரவு அவ மட்டும்தான். ஆனா நீ அவளை இப்படி உன் கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வந்துட்டேன்னா எங்களோட சூழ்நிலை என்ன ஆகும், கொஞ்சம் யோசிச்சு பாரு என்று சொன்னார் சரவணன். சுரபி பட்டென்று ஏதோ பேச அதை கேட்ட ரேணுகா மற்றும் சரவணனுக்கு அதிர்ச்சி இன்னும் அதிகமானது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.